Speech as well for the first time.
நம்பிக்கையை வளர்த்து நிலையான மூலங்களிலிருந்து அதிக வருமானத்தை பெறுவதே எமது அணுகுமுறையாகும். எமது டிஜிட்டல் பயணம் மூன்று கட்டங்களாக செயற்படுத்தப்படுகிறது. முதற்கட்டம் தற்போது தொழில்கள் மற்றும் வர்த்தகங்களில் பின்பற்றப்படும் SVAT முறைக்கு பதிலாக டிஜிட்டல் வவுச்சர் முறையை அறிமுகப்படுத்துகின்றோம். இது தொடர்பான முன்னோட்ட நடவடிக்கைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டது என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு கூறுகின்றேன். இது விரைவில் செயற்படுத்தப்படும். இரண்டாவது கட்டத்தில் VAT பதிவின் கீழ் வரும் வர்த்தக செயற்பாடுகள் டிஜிட்டல் மயப்படுத்தப்படும். மூன்றாம் கட்டத்தில் அனைவரும் உள்ளடக்கப்படும் வகையிலான முழு பரிணாம வளர்ச்சியில் செயற்படுத்தப்படும். இந்த காலப்பகுதியில் 7% பொருளாதார வளர்ச்சியே எமது இலக்காகும். அதற்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பொருளாதார செயற்பாடுகளின் போது மூலதன செலவினங்களை உள்ளடக்கியதாக திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அவை வெற்றியளிப்பதற்கான சாத்தியங்கள் அதிகரித்துள்ளன. காகிதங்களுக்கு பதிலாக செயற்றிட்டங்களை கண்காணிக்க டிஜிட்டல் முறை பயன்படுத்தப்படுகின்றது. அதுவே தற்போது பயன்படுத்தப்படுகின்றது. நாம் ஏற்கனவே புதிய செயன்முறையை ஆரம்பித்துள்ளோம்.
There is a misconception that the incentives
துறைமுக நகருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள வரிச்சலுகை தொடர்பிலான தவறான கருத்து மாறிவிட்டது.
Point of fact, the original incentive structure was signed at the time.
நிதி அமைச்சும் ஏனைய தரப்பினரும் ஒன்றிணைந்து சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி முறையான நீதி கட்டமைப்பை உருவாக்கி புதிய ஊக்கத்தொகை முறையை அறிமுகப்படுத்துவது தொடர்பில் விவாதித்தோம்.
Regulations were there for a certain period of time, and that was in order to get it up and unfortunately, during that time, the country went
Dubai, Singapore உள்ளிட்ட ஏனைய நாடுகளில் முன்னெடுக்கப்படும் முறைமையுடன் ஒப்பிடும்போது இது மிகவும் சிறப்பானது என நம்புகின்றோம். இன்னும் முதலீட்டாளர்களை ஈர்ப்பது எளிதான விடயமல்ல.
of
ஆனால் தற்போது இந்த சட்டத்தின் அடிப்படையில் முதலீட்டு செயற்பாடுகள் காரணமாக முதலீட்டில் ஓரளவு ஆர்வம் ஏற்படும்.
all of the other which
முதலீட்டினை அதிகரிப்பதற்கான நிதி நிவாரணம் வழங்குவது மாத்திரமின்றி அவர்கள் இங்கு வர்த்தக நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது லாபம் ஈட்டுவதற்கு சாதகமான நிவாரணங்களை வழங்க வேண்டும்.
so subsequently, others were involved with the IMF, and we managed to.